Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஓவன்லாம் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கடாயை வச்சு கோதுமை மாவு யூஸ் பண்ணி சூப்பரான சாஃப்டான zebra cake தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், கோதுமை மாவு வச்சு இவ்வளோ சாஃப்டான கேக் வந்து சூப்பராக செய்யலாம். இப்போ எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ஜீனி சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. நம்ம எந்த கப்பால் ஜீனி அளந்தமோ அதே கப்பால் தான் இப்போ எல்லா பொருளுமே அளக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய நார்மல் பவுலை வச்சு தான் நம்ம வந்து எல்லா பொருளுமே அளந்திருக்கோம். ரெண்டு முட்டை சேர்த்துக்கோங்க. இது கூடயே அரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அரைச்சிட்டு வந்துருங்க. இந்த அளவுக்கு க்ரீமி ஆயிரும். முட்டைக்கு பதிலாக நீங்கள் தயிர் கூட அரை கப் சேர்த்துக்கலாம், முட்டை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா. இப்போ நல்லா அரைச்சதுக்கப்புறம் இதில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவை நல்லா ஜலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அரைச்சாலே போதும், அந்த மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இப்போ நமக்கு மாவு வந்து கேக்குக்கு வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து பாதி பாதியாக ரெண்டாக பிரிச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு பவுலில் இருக்கிறது வந்து அப்படியே இருக்கட்டும், அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பவுல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்ம வந்து கோகோ பவுடர் சேர்க்கணும். இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுட்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் டார்க் சாக்லேட்டு கோகோ பவுடராக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு கோகோ பவுடர் சேர்த்துட்டு கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கோகோ பவுடர் சேர்க்கும்போது நல்லா ஜலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கட்டிகள் வந்து சேர்ந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு வந்து இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சாக்லேட் கேக் செய்கிறதுக்கு உண்டான மாவும் ரெடியாக இருக்குது. பாருங்கள், நமக்கு இப்போ வெண்ணிலா கேக், சாக்லேட் கேக் ரெண்டுக்குமே வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுலேயுமே ஒரு ஒரு கரண்டி இந்த மாதிரி போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம கேக் எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஃபுல்லாக எண்ணெய் வந்து தடவி வச்சுக்கோங்க. தடவிட்டு மேலே வந்து இந்த மாதிரி மைதா மாவு தூவிட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு மிச்சம் இருக்கிற மைதா மாவு வந்து வெளியில் தட்டிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கேக் வந்து வெந்து வந்தவுடனே ஈஸியாக வந்து வெளியில் எடுக்கிறதுக்கு வரும். அதனால தான் இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மாவுலேருந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எடுத்து ஊற்றணும். ஃபஸ்ட்டு வந்து நான் சாக்லேட் பவுடர் கலந்த மாவை வந்து எடுத்து ஊற்றுறேன். செகண்ட் வந்து வெண்ணிலா கேக் மாவை வந்து ஊற்றுறேன். இதே மாதிரி நம்ம மாற்றி மாற்றி இந்த மாதிரி ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து லாஸ்ட்டாக வந்து சூப்பரான டிசைனில் கிடைக்கும். பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு மாவு காலியாகிற அளவுக்கு ஒரு ஒரு கரண்டியை வந்து மாற்றி மாற்றி ஊற்றிக்கணும். வேறு வேறு கரண்டி வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து அந்த கலர் வந்து ரெண்டும் மிக்ஸ் ஆக ஆரம்பிச்சிரும். நமக்கு வந்து கலர் வந்து தனித்தனியாக இருந்தால் தான் கேக் வந்து பார்க்கும்போது நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் சாக்லேட் மாவில் ஒரு குழிக்கரண்டி, வெண்ணிலா மாவில் ஒரு குழிக்கரண்டி இந்த மாதிரி மொத்தமாக சேர்த்துக்கோங்க.
நம்ம தனியாக சாக்லேட் கேக்காவோ இல்லை வெண்ணிலா கேக்காவோ செய்யாமல் இந்த மாதிரி ரெண்டும் சேர்ந்து செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக நீங்கள் எல்லா மாவும் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கத்தியோ இல்லை ஏதாவது ஒரு குச்சியோ வச்சு இந்த மாதிரி வந்து டிசைன் மாதிரி செஞ்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து ஒரு கத்தியை வச்சு தான் இந்த மாதிரி கோடு மாதிரி போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ பார்க்குறதுக்கே வந்து டிசைன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்து வரும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு கடாயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு சூடு பண்ணி வச்சுருந்தேன். அந்த மாதிரி சூடு பண்ணதுக்கப்புறமா அந்த மூடியை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டான மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ இது ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேகட்டும். நாற்பது நிமிஷம் கழித்து நீங்கள் ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள் வெந்துருச்சான்னு. வெந்துருச்சுன்னா நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நான் கரெக்டாக ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு கத்தியால் குத்தி பார்க்கும்போது மாவு எதுவுமே ஒட்டாமல் வந்துச்சு. இந்த மாதிரி மாவு ஒட்டாமல் வந்துருச்சுன்னா கேக் வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு மாவு ஒட்டுச்சுன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. நீங்கள் கேக் வேக வைக்கும்போது லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கீழே வந்து கறிக்கிறோம். பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த கேக் ட்ரேலேருந்து எடுத்துருங்க வெளியில். எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஷேஃபில் நீங்கள் கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கெலாம் கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்றதை பாருங்கள். கோதுமை மாவில் தான் செஞ்சுருக்கோம்னு யாருமே வந்து நினைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாக்லேட்டு கேக்கும் வெண்ணிலா கேக்கும் சேர்த்து சாப்பிட்ற மாதிரி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.